ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து மீன் குழம்பு, மத்தி மீன் குழம்பும் கத்திரிக்காய் வந்து ஃப்ரையும் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி செமையாக இருக்கும் இது. வாங்க எப்படி செய்யுதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், இது 3/4 கிலோ மத்தி. இதை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் நல்லா. இந்த மத்தி வந்து நல்லா சதை இருக்கிற மத்தியாக இருந்தது. அதனால பாருங்கள், இந்த நடுவில் வந்து கோடு போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வரைஞ்சி விட்டோம்னா நம்ம அந்த குழம்பு வைக்கும்போது அதில் இருக்கிற அந்த மசாலா, அந்த புளியெல்லாம் அதில் இறங்கி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு 100 கிராம் புளி எடுத்து சுடு தண்ணியில் ஊற வச்சிடலாம். கடாய் நல்லா சூடானதுமே 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி எடுத்து சூடு பண்ணிடலாம். நல்லா சிம்மிலே சூடு பண்ணுங்க. அந்த மிளகாய் பொடி பச்சை வாசனை போகிற வரைக்கும் சூடு பண்ணலாம். 1 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு நல்லா சூடு பண்ணிடலாம். இது சூடானதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1.5 கைப்பிடி அளவு தேங்காய் போட்டுட்டு அதிலே சூடு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இப்படி சூட்டுலேயே வந்து மிக்ஸ் பண்ணால் போதும். மீன் வைக்கிற சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிக்கட்டுங்க. 3/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். அது கூடவே 3 பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். பூண்டு தட்டினது, இஞ்சி தட்டினது போட்டுக்கலாங்க. தனித்தனியாக தட்டி போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா ஒன்றும் பாதியமாக தட்டினா போதும். அதை நல்லா வதக்கிடலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1/2 டீஸ்பூன் மல்லிப்பொடி. இந்த மசாலா பொடி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரணும். 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணதை அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வரணும். இது நல்லா வதங்கி வர்றதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கினோம்னா சாஃப்ட் ஆகிடும். நல்லா தக்காளியெல்லாம் சாஃப்ட் ஆகிடும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காயெல்லாம் வந்து வதக்கி வச்சுருந்தோம்ல மசாலாலாம், அதை வந்து அரைச்சிருந்தோம். அந்த அரைச்ச விழுதை இதில் இப்போ போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்சி ஜாரை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றிக்கலாம். இப்போ இது கொஞ்ச நேரம் குக் ஆகட்டுங்க. அந்த தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கிறோம்ல, அது கொஞ்ச நேரம் குக் ஆகணும். அது அப்படியே நல்லா குக் ஆகிட்ட பிறகு நம்ம இதில் வந்து புளி கரைசலை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த சுடு தண்ணியில் ஊற வச்சுருந்த அந்த புளியை நல்லா கரைச்சிட்டு இதில் ஊற்றிக்கலாம்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தேவை எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அந்த தண்ணியோட ஊற்றிக்கோங்க. எனக்கு திக்காக வேணுன்றதால தான் நான் தண்ணி கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இதை மூடி போட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். அப்போ நம்ம வந்து மீன் போடலாம். பாருங்கள், இது நம்ம கூட்டி வச்சுருந்த தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை போட்டுடலாம். இதில் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டுக்கலாங்க. சூப்பராக செம்மையாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சோம்னா தலை தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் மீன் போடணும். முன்னாடியே மீன் போட்டால் எல்லாம் பிரிஞ்சு போயிடும். இப்போ நம்ம இந்த மாதிரி கொதிக்கிற டைமில் இறக்குற பார்த்து கொதிக்கிற டைமில் தான் மீன் போடணும். அப்போ தான் நமக்கு மீன் கரெக்டாக வெந்து நமக்கு சாப்பிடவும் டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ மீன் இறக்க பார்த்து கொஞ்சம் கொத்தமல்லியை நம்ம பொடிசாக கட் பண்ணதை அதில் போட்டு தூவிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் தூவிக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். பாருங்கள், அடிபொலியான மீன் குழம்பு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கு வந்து நமக்கு சைட் டிஷ்ஷாக வந்துட்டு நம்ம கத்திரிக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். அதாவது ஃப்ரை தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அப்படியே சுக்காவாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். தண்ணியாக வேணுன்றவங்க தண்ணியாக வச்சுக்கலாம். இது எனக்கு திக்காக வேணுன்றதால நான் திக்காக வச்சுருக்கேன். இதை மாதிரி செஞ்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு கடாய் வச்சுருக்கேன். அந்த கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டு தட்டுந்து போட்டுக்கோங்க. பூண்டு பச்சை வாசனை போனதும் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி. இந்த பச்சை வாசனை போனதுமே மிளகாய் பொடி பச்சை வாசனை போனதுமே இந்த கத்திரிக்காவை போட்டுக்கலாம். கத்திரிக்காவை போட்டு நல்லா அதில் ஃப்ரை பண்ணலாங்க. இந்த கத்திரிக்காய் நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. இந்த எண்ணெயிலே ஃப்ரை ஆகணும். நம்ம தண்ணியெல்லாம் ஊற்ற போகிறது கிடையாது. செம சூப்பராக இருக்குங்க. இந்த மீன் குழம்புக்கு இந்த சைட் டிஷ்ஷாக நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. தேவைக்கேற்ற உப்பு போட்டு வதக்கிக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் பாருங்கள் நல்லா வதங்கிட்டு இருக்குது. இதே மாதிரி தான் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம விட்டு விட்டு ஃப்ரை பண்ணினே இருக்கணும். இல்லைன்னா வந்து அது ஒரே இடத்துல வேகாது இருக்கும். அதனால தான் அப்பப்போ நம்ம கிளறி விட்டு ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். சூப்பராக இருக்குங்க. இந்த மீன் குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக இது நல்லா இருக்குங்க. இது தயிர் சாதத்து கூட நல்லாயிருக்கும். இந்த கத்திரிக்காய் ஃப்ரை வெறும் சாதம் போட்டு கூட பரட்டி சாப்பிட்லாம். செமையாக இருக்குங்க. இது சாதத்தில் வந்து பரட்டி சாப்பிட்டோம்னா குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் மாதிரி சாதத்தில் பரட்டி கொடுத்தோம்னா கூட குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் கத்திரிக்காய். இப்போ நம்ம சேவ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த சாப்பாடை நம்ம போடுறோம். போட்டுட்டு அந்த கத்திரிக்காய் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்றோம். செம்மையாக இருந்ததுங்க. அடி தூளாக இருந்தது. அவ்வளோ ருசித்து சாப்பிட்டேன் இந்த சாப்பாட்டை நான். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். எல்லோரும் நல்லா பாராட்டுவாங்க இந்த மாதிரி செஞ்சோம்னா. இதே மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு எனக்கு வந்து லைக் கொடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபியும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுகிறேன். பாய்.